பார்த்துருப்பீங்க எல்கேஜியில் சாதாரண அன்னைக்கு ஒரு பையன், நேற்று நான் காட்டுக்குள்ளே போனேன்டா, அப்போ ஒரு சிங்கம் பக்கத்தில் வந்துச்சு. ஐயோ கடிச்சிருக்குமாடா, அதுக்கெல்லாம் பயப்படல நான், தூண்டு எச்சி துப்புனேன், ஓடியே போயிடுச்சு. இப்போ என்ன சொல்லணும் பாலா, இந்த தோசை ஏன் திருப்பி போடுறேன் தெரியுமா?
ஏன் திருப்பி போடுறோம்?
அதால திரும்ப முடியாது, நம்ம திருப்பி போடுறோம். என் நண்பர் ராமசாமி இருக்கானா அப்படின்னு. ஐயோ நேத்தாங்க செத்து போனார். என்னங்க சாதாரணமாக சொல்றீங்க, அவன் என் உயிர் நண்பர், செத்து போனாலும் சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. எப்படிங்க செத்தார் அப்படின்னு. முருங்கக்காய் சாப்பிடணும்னு சொல்லி முருங்கை மரத்துல முருங்கை அப்படின்னு சொன்னேன், மேலே ஏறி கிலோ ஒடிஞ்சு விழுந்து செத்து போனார் அப்படின்னு. ஐயோ அப்புறம் என்ன செஞ்சீங்க? அப்புறம் என்ன வெண்டிக்காய் குழம்பு தான் வச்சோம். சரி பரீட்சை எப்படா எழுதியிருக்க அப்படின்றார். தெரிஞ்ச வரைக்கும் எழுதியிருக்கேன், பரவாயில்ல. எப்படி எதிர்த்தாப்புல உட்காந்தல அவன் பேப்பரில் எனக்கு எவ்வளோ தெரிஞ்சு அது வரைக்கும் எழுதியிருக்கேன். கொஞ்சம் காட்ட மறந்துட்டேன், சில போய் பின்னிடுவாங்க, சில அவசரத்தில் ஆஃபீஸுக்கு போய் இல்லாத போயிலாம் சொல்லி போடுவாங்க. என்ன ட்ரெயினில் வர என்ன ரேட்டு, டயர் பஞ்சர் ஆயிடுச்சுங்க அப்படியா, ட்ரெயினுக்கு எது டயர் அவர் அப்படியா, சரி போ போ இனிமேல் பஞ்சர் ஆகும் பார்த்துக்குங்க கேட்டுவார். அந்த ஆள் வேற மைண்டில்.
சேனலை பாத்தீங்களே, லைக் போட்டீங்களா? ஒரு லைக் ஆச்சும் பண்ணுங்க, இல்ல ஷேர் பாச்சும் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.